சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் பிரதோஷமும் ஜோதிடமும் என்ற தலைப்பில் ஒரு சிறு விளக்கம் அளிக்கலாம் என்று இருக்கிறேன். அதன் அடிப்படையில் பிரதோஷம் என்பது சிவன் கோயிலில் பிரதோஷ காலம் என்பது மாதம் இருமுறை வரக்கூடிய பதிமூன்றாவது திதியான திரையோதசி திதி அன்று மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரையில் நடைபெறும் சிறப்பு வழிபாடு பூஜையே பிரதோஷ கால பூஜை என்று கூறுகிறோம். அதன் அடிப்படையில் சிவன் சன்னதியில் நடைபெறும் இந்த சிறப்பு பூஜை பிரதோஷ காலத்தில் வழிபாடு செய்யும் பொழுது ஜோதிட ரீதியாக இந்த பூஜையில் கலந்து கொள்வதால் ஓர் நாம் போன ஜென்மாவில் செய்த கர்மா, எஞ்சியிருக்கும் கர்மா இந்த ஜென்மத்தில் இந்த ஜென்மத்தில் நாம் செய்யும் அறிந்தோ அறியாமலோ செய்யும் தவறுகளுக்கான விளைவுகள் ஆகியவற்றையெல்லாம் களைய கூறி இந்த வழிபாட்டில் கலந்து கொள்வதால் நீங்கள் உங்கள் ஆத்மா புண்ணியம் அடைகிறது, புனிதம் பெறுகிறது. கர்ம வினைகள் பாவங்கள் இருந்து விடுதலை, நெடுநாளைய விருப்பங்கள் ஈடேறும் வண்ணம் கிரக தோஷங்களால் ஏற்படும் தடை தாமதங்கள் விலக்கி ஜாதகருக்கு நன்மை அளிக்கும் விதத்திலும் உடல் மனம் புனிதம் அடைந்து ஆன்மீக வளர்ச்சிக்கு சுகபோக வாழ்விற்கும் பிறப்பிலிருந்து மோட்சம் என்ற இலக்கை அடைவதற்கும் இந்த பிரதோஷ சிவபூஜை வழிபாடு சிறப்புற எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. உயரிய ஸ்தானம் என்ற மோட்சகதியை பெறுவதே இந்து மதத்தின் அடிப்படை கொள்கையாகும். அதன் அடிப்படையில் பிரதோஷம் வா வரும் நாட்கள் இருபது வகையாக பிரித்திருக்கிறார்கள். அதன் பலன்கள் மிக உன்னத பலன்கள் ஒரு ஜாதகர் தம் வாழ்வில் அடையக்கூடிய வகையில் ஒவ்வொரு வகை பிரதோஷத்திற்கும் பெயரிட்டு ஜோதிட சாஸ்திரம், நம் இந்து மத சாஸ்திரம் இதை அறிவிக்கிறது. அதன் அடிப்படையில் இருபது வகை பிரதோஷங்களாக முதலில் நித்திய பிரதோஷம், பட்ச பிரதோஷம், மாத பிரதோஷம், நட்சத்திர பிரதோஷம், பூரண பிரதோஷம், திவ்ய பிரதோஷம், தீப பிரதோஷம், அபய பிரதோஷம், மகா பிரதோஷம், உத்தம பிரதோஷம், ஏகாட்சர பிரதோஷம், அர்த்தநாரி பிரதோஷம், திரிகரண பிரதோஷம், பிரம்ம பிரதோஷம், அட்சர பிரதோஷம், கந்த பிரதோஷம், சட்ஜ பிரபா பிரதோஷம், அஷ்டதிக் பிரதோஷம், நவகிரக பிரதோஷம், துந்த பிரதோஷம் என்று இருவகை இருபது வகையாக பிரதோஷ காலம் வழி பெயரிடப்பட்டு வழிபடப்படுகிறது. இந்த பிரதோஷங்களில் ஜாதகர் தாம் முன் செய்த கர்ம வினைகள் போக்கும் வண்ணமும் இஜென்மத்தில் தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு வழங்கும்படியும் இறைவனிடம் பிரார்த்தித்தும் ஆசிகள் வழங்கக்கூடியும் நீங்கள் எதிர்பார்க்கும் நிறைவேறாத செயல்களுக்கு நிறைவேற்றக்கூடியும் கிரகத்தால் ஏற்படும் தோஷங்கள், தடைகள், தாமதங்கள் எல்லாம் விலக்கி ஜாதகர் உன்னதமான வெற்றிகளுக்கு அவர் எண்ணிய வண்ணம் செயல்கள் வெற்றி பெற இறையருள் வேண்டி பிரார்த்தனை செய்யும் காலமாக பிரதோஷ காலம் விளங்குகிறது என்றால் மிகையாகாது. இந்த பிரதோஷ காலத்தில் தாம் செய்த புண்ணிய தர்ம செயல்களுக்கு பயன் பெற வேண்டியும் வெற்றிகள் அடைய வேண்டியும் எல்லோரும் எல்லா விதத்திலும் நல்ல சுகபோக வாழ்வு அடையுமாறு பிறருக்காகவும் தமக்காகவும் பிரார்த்தனைகள் செய்து பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டு வரும் பட்சத்தில் ஒரு ஜாதகருக்கு ஜாதக கிரக தோஷங்கள், பூர்வ கர்ம வினைகள் நீங்கி நிச்சயமாக உன்னத பலன்கள் அடைந்து மோட்சம் என்ற கதியை அடையக்கூடும் என்று ஜோதிட சாஸ்திரம் இயம்புகிறது. இதன் அடிப்படையில் இந்த காணொலியை மீண்டும் மீண்டும் கேட்டு பிரதோஷம் மற்றும் ஜோதிடம் விளக்கும் விளக்கங்கள் என்ன, பிரதோஷ வழிபாடு வகைப்பாடு எவ்வாறு பிரிக்கப்பட்டிருக்கிறது, அதனுடைய பலன்கள் என்ன, அதனுடைய பிரதோஷ கால வழிபாட்டு வழிபாடு என்பது மாலை ஒவ்வொரு மாதமும் இருமுறை வரும் மாலை வேளையான நாலரை முதல் ஆறு மணிக்குள் செய்யப்படும் பிரார்த்தனை, சிவாலயங்களில் மேற்கொள்ளப்படும் சிறப்பு பூஜை புனஸ்காரங்கள், அன்னதானங்கள் என்ன என்று அறிந்து கொண்டு உங்களுடைய ஜாதகரின் கிரக நிலை, கிர தசாபுத்தி காலங்களில் ஏற்படும் தடை தாமதங்கள் விலக்கி மேலும் மேலும் முன்னேற்றம் காண உதவும் வகையில் உதவும் வகையில் இந்த காணொலியை நான் செய்துள்ளேன். இதை மீண்டும் மீண்டும் கேட்டு தெளிவு பெற்று பயனடையுமாறு நானும் உங்களுக்காக கேட்டுக்கொள்கிறேன். இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.